Sivam TV, Sivam
இதை பண்ணின்னு இருக்கா? அது அந்த
link Sivam டிவின்னு ஆன் பண்ணுங்க. வருதுல்லையா? இதை நீங்கள் ஷேர் பண்ணிடலாம். வாட்ஸ்அப் எல்லாருக்கும்.
சம்கார திரிலோபாவனகர்க பஞ்சகர்கேன கில புனரகாரோகார மகாரோங்கார பிரவாகம் தஸ்வபசே சின்மயானந்தமய வரசத்தி சகல மகாதர்ப்பண விசேஷ விசேஷகாலானாம் விருட்சகமாஸ்ய விசேஷ மகோத்சவகாலானாம் சமாந்தரிக பக்தவாசி நகரவாசி கிராமவாசினாம் சகல பிராப்தி சித்திய காரியசித்தியம் குருசக்தி வேதோத்தமந்திரம் சமர்ப்பயாமி. யோகா புஷ்பம் வேதா புஷ்பபான் பிரஜபான் பவதி. சந்திரமா அபாம் புஷ்பம் புஷ்பபான் பிரஜபான் பவதி. ஏவம் வேத யோபாம் ஆயுதம் வேத ஆயுதனபான் பவதி. அக்னிரோ அபாம் ஆயுதனம் ஆயுதனபான் பவதி. அக்னிரோபாம் வேதனா ஆயுதனபான் பவதி. ஆபோ வே அக்னிராயுதனம் ஆயுதனபான் பவதி.
एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। वायुर्वा अपामायुधनम् आयुधनवान् भवति। ओ वायुर्वा अपां वेदना आयुधनवान् भवति। आपो वै वायुरायुधनम् आयुधनवान् भवति। एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। अश्वद्यो अपामायुधनम् आयुधनवान् भवति। यो मुष्यद्योपां वेदना आयुधनवान् भवति। आपो वै अमुष्यद्यायुधनम् आयुधनवान् भवति। एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। नक्षत्रापामायुधनम् आयुधनवान् भवति। नक्षत्रापां वेदना आयुधनवान् भवति।
அதை அனுப்பிட்டு எல்லாருக்கும் ரெக்கார்ட் பண்ணி பார்க்க சொல்லி மாதிரி
आपो वै नक्षत्रायुधनम् आयुधनवान् भवति। एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। चन्द्रमा अपामायुधनम् आयुधनवान् भवति। चन्द्रमा अपां वेदना आयुधनवान् भवति। आपो वै चन्द्रमा आयुधनम् आयुधनवान् भवति। एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। पर्जन्यो अपामायुधनम् आयुधनवान् भवति। यो पर्जन्यो अपां वेदना आयुधनवान् भवति। आपो वै सत्पर्जन्य आयुधनम् आयुधनवान् भवति। एवं वेद योपामायुधं वेद आयुधनवान् भवति। सम्पृक्षो अपामायुधनम् आयुधनवान् भवति। सम्पृक्षपां वेदना आयुधनवान् भवति। आपो वै सम्पृक्षायुधनम् आयुधनवान् भवति। एवं वेद यो प्रतिष्ठता वेद प्रतिष्ठते। राजाधिराजाय प्रदायिने नमो वयं वैश्रवणाय कुर्महे समें कामान् कामहान्तं कामेश्वरादुदातो कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। वेदोक्तं पुष्पाञ्जलिं समर्पयामि। ஓம் சுவாமி சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் குலத்து குலை பாலகனே சரணமையப்பா. ஓம் என் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் சமஸ்தாபரா ரட்சகனே சரணமையப்பா. ஓம் சுவாமி சரணமையப்பா. சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிகளே சரணமையப்பா. ஓம் சுவாமி சரணமையப்பா. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என்னையனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா என்னையே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினான்காம் திரு பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினா.
சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணமையப்பா.
ஆள் இல்லைன்ட்டு அங்கேருந்து இங்கே அனுப்பிச்சு விட்டாங்க. நீங்க அங்கே வர முடியாது. வில்லேஜ் போலியாச்சே, எங்க வீடு கல்லு.